வணக்கம், என் பெயர் சஞ்சனா. இன்று சிக்கலுக்கான தீர்வு நீர் மாசுபாடு மற்றும் அதை தடுக்கும் முறைகள் பற்றி காண்போம். நீர் என்பது மனிதன் வாழ்வதற்கு மிகவும் அவசியம். மனிதர்கள் மட்டுமின்றி தாவரங்கள், விலங்குகள், பறவைகள் போன்ற அனைத்திற்கும் நீர் மிகவும் அவசியம். இதனால்தான் நம் முன்னோர் நீரின்றி அமையாது உலகு என்று கூறுவர். நீர் மாசடைதல் என்றால் என்ன? நீர் மாசடைதல் என்பது நீர்நிலைகளின் தூய்மையை இழப்பதாகும். நீர் மாசடையும் வழிகள். நீரானது பல வழிகளில் மாசடைந்து வருகிறது. நீரானது மனிதனது செயல்பாடுகளாலேயே அதிகம் மாசடைந்து வருகிறது. விவசாய நடவடிக்கைகளினால் பல்வேறு விதத்தில் நீரானது மாசடைகிறது. விவசாய நிலங்களில் கிருமி நாசினிகள், ரசாயன உரங்கள் போன்றவற்றை பயன்படுத்தும் போது காலப்போக்கில் மழை பெய்து வெள்ளப்பெருக்கு இடம்பெறுகின்ற போது ரசாயனம் நீருடன் கலந்து நீர் மாசடைகிறது. தொழிற்சாலை கழிவுகள். தொழிற்சாலை கழிவுகள், கழிவுநீர், வீட்டுக் கழிவுகள், வேதி உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் மற்றும் எண்ணெய் கசிவு ஆகியவை மிக முக்கியமான நீர் மாசுபாடு மூலங்களாக உள்ளன. இயற்கை காரணங்கள். நீர் மாசடைதலை தோற்றுவிக்கின்ற இயற்கை காரணங்களான எரிமலை வெடிப்புகள், மண் அரிப்பு, புயல்கள், நிலநடுக்கங்கள், வறட்சி, நிலச்சரிவு, உயிரினங்கள் அழுகிப்போதல் போன்றவை காணப்படுகின்றன. வீட்டில் குடிநீரை எளிமையாக சுத்தம் செய்ய வழிமுறைகள் என்னென்ன? மண்பானை. எப்போதும் குளிர்ச்சியாக தண்ணீரை பருக ஆசைப்படுவோம். மண்பானையில் தண்ணீரை சேமித்து வைத்து பருகலாம். குளிர்ச்சி தருவதோடு சேர்த்து நீரை இயற்கையாகவே சுத்தம் செய்து தருகிறது. மண்பானையில் குடிநீரை ஊற்றி வைத்து இரண்டு மணி நேரம் முதல் ஐந்து மணி நேரம் வரை வைத்திருந்தால் அந்த தண்ணீரில் உள்ள மாசு பொருட்கள் பல் பலவற்றையும் பலவற்றையும் மண்பானை உறிஞ்சிவிடும். வெறும் வெள்ளை துணியில் தண்ணீரை வடிகட்டுவதுதான் இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னர் இருந்த எளிய சுத்திகரிப்பு முறை. வெந்நீரை குடித்தாலே செரிமான தொந்தரவுகள், உடல் வலி போன்றவற்றை நீக்கி நீண்ட ஆயுள் கிடைக்கும். நீர் மாசுபாட்டை வீட்டிலே எளிமையாக தடுக்கும் வழிகள்.
மதிப்புமிக்க தாவரங்களுக்கு சொட்டு நீர் பாசன நீர் அமைப்பை நிறுவவும். கழிவுகளை நாம் பிரித்து முறையாக அப்புறப்படுத்த வேண்டும். இது கழிவுகள் அடைப்பை தடுக்கும். சமையலறை கழிவுகளை சமையலறை தொட்டியில் போடக்கூடாது. இறைவன் கொடுத்த வரமான தண்ணீரை அடுத்த தலைமுறைக்கு சேமித்து மகிழ்ச்சியுடன் வாழ்வோம்.